ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, சோசியல் மீடியாவில் இங்கே இருக்கிற trichi sathanaவை பற்றி பேச போகிறோம். இது தும்னெல் நீங்கள் முன்னாடி போஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. சாதனாவின் மிட் நைட் மசாலா, சாதனாவின் லீலைகள் சொல்லிட்டு போட்டிருப்பேன். இது என்ன கண்டென்ட்னா ஒரு விழிப்புணர்வு கண்டென்ட் தான். தயவு செஞ்சு பாருங்கள் மக்களே. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது நான் லைவ் போட்டுருக்கேன், இப்போ நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் எதனால் போடுறேன், எது எதுக்காக போடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியும். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதோட நோக்கம் தப்பான நோக்கத்தோடு நான் எதுவுமே போடல. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். சரி, இப்போ மேட்ருக்கு வரேன். என்னன்னா, இந்த திருச்சி சாதனாவே இல்லை. trichi sathana, TikTok Ilakkiya, அப்புறமா பவி பிளோட், அவங்க வந்து ப்ராங்க் வீடியோ நிறைய பண்ணுவாங்க. பிளோட் பவி அவங்க அவங்களோட விஷயம் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக போய்கிட்டு இருக்குது இப்போது. இப்போ என்ன விஷயம்னா, trichi sathana வந்து ஆபாச வீடியோ போடுறாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் சில கொஞ்சம் பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாது. அவங்க ஆபாச வீடியோ போடுறது அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்காருக்கு தெரியுமா, இல்லை அவங்க வீட்டு வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு, இல்லை அவங்க சொந்தக்காருக்கு தெரியுமா தெரியாது தெரில. ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டுக்காருக்கு தான் தெரியுமோ தெரியாதுன்னு, அவங்க வீட்டுக்காருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் தெரிஞ்சிருந்தால் அவங்க வீட்டுக்காரர் வந்து அவங்க வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க, அடித்து துரத்திட்டு இருப்பாங்க. புது வீடு கட்டினாங்க. சரி, அவங்க யூடியூப் சேனலில் நல்லா ஸ்டார்டிங்லலாம் கொஞ்சம் காமெடி வீடியோ போடுவாங்க. இந்த சேலம் மணி, அப்புறமா வந்து கருப்பாக ஒரு பையன் சுருட்டு முடி வச்சுருப்பான், அந்த பையன் பேர் கூட எனக்கு தெரியாது தெரில. இந்த யூடியூப் சேனல்லாம் பேட்டி எடுப்பான், அவன் பேர் சரியாக ஞாபகம் இல்லை. இவங்களெல்லாம் வச்சு காமெடி வீடியோ போட்டுருந்தான். காமெடி வீடியோ போட்டுருந்தாங்க trichi sathana. நல்லா வியூஸ் நல்லா போயிருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் பார்க்குற மாதிரி கொஞ்சம் கண்டென்ட் கண்டென்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அது யாரை சொல் யாரை சொல்லி செஞ்சாங்களோ இல்லை அவங்களா தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சாங்களோன்னு தெரில. இந்த யூடியூப்பில் வந்து மெம்பர்ஷிப் வீடியோ வந்துட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனில் என்னன்னா, சில்வராக ஃபஸ்ட்டு வந்து மெம்பர்ஷிப் வீடியோவான், நெக்ஸ்ட் வந்து silver, gold, platinum, special, Super special, V I P, super V I P, இத்தனி வகையாக இருக்குது. இத்தனி வகையாக என்னென்னா இது எதுக்குன்னா அவங்க நார்மலாக போடுற வீடியோன்னா மெம்பர்ஷிப்பில் ஐம்பத்தி ஒம்பது ரூபா நம்ம சென்ட் பண்ணிட்டு கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்எல்லாம் இருக்குல்ல, அதில் சென்ட் ப அதில் போனால் அந்த ஆப்ஷன் காட்டுது. இப்போது அவங்களோட அவங்களோட சேனல் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காப்பேன் ஒரு நிமிஷம் ஃபோனில். பாருங்கள், இது trichi_sathanaவோட யூடியூப் சேனல் ஐடி. ஓகேங்களா? இது ஒரு பக் ஒரு சைடில் வந்து பார்த்தா தெரியும். இப்போ பாருங்கள், அவங்க ஃபோட்டோ சுற்றி இப்போ ரெட் கலர் ரிங் மாதிரி இருக்கும், லைவ்னு இருக்கும். அந்த கீழே கீழே பாருங்கள், லைவ்னு இருக்கும். இந்த லைவ்னு போட்டிருக்காங்களா? இப்போ மெ மெம்பர்ஷிப் வீடியோ போயிட்டு இருக்குது. இப்போது டைம் எவ்வளோ? பத்தரை மணி. மெம்பர்ஷிப் லைவ், இது வந்து நார்மல் லைவ், எல்லோரும் பார்க்கலாம். அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லோரும் நார்மலாக பார்க்கலாம். நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? கீழே அவங்களோட மூஞ்சி போட்டு லைவ்னு போட்டுருக்கோம் ரெட் கலரில். இப்போ தெரியும் பாருங்கள், அவங்களோட முகத்தை போட்டு ரெட் கலரில் கீழே லைவ்னு போட்டுருக்குங்களா? இந்த என்னோடய கட்டை விரல் பக்கத்தில் இருக்க பாருங்க லைவ்னு. இப்போ டச் பண்ணால் அவங்களோட லைவ் வீடியோ லைவ் வீடியோ பார்க்கலாம். இப்போது பாருங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் நம்ம. இப்போ உங்கள் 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 முன்னாடியே சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுனா இப்போது பெல் ஐக்கான் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் கிளிக் பண்ணாங்க போங்க. சப்ஸ்கிரிப்ஷன் இன்னொரு ஆப்ஷன் ப்ளஸ்ன்னு காமிக்குது, சப்ஸ்கிரைப் ப்ளஸ்ன்னு காமிக்குது. நல்லா பாருங்கள், சப்ஸ்கிரைப் ப்ளஸ்ன்னு காமிக்குது. அந்த ஆப்ஷன் போனோம்னா இதில் பார்க்குது, இதில் காட்டுது பாருங்கள் மெம்பர்ஷிப்பு. ஓகேங்களா? சாதனா லவ்லி மெம்பர்ஷிப் எவ்வளோ தெரியுமா? முந்நூறுரூபா. முந்நூறுரூபா. அப் அந்த அது கீழே வீடியோலாம் போட்டுருக்காங்க.
அந்த வீடியோவெல்லாம் லாக் போட்டிருக்கு. ஏன்னா அந்த நம்ம அந்த முந்நூறுரூபா சென்ட் பண்ணால் தான் அந்த வீடியோலாம் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கோல்டன் ஹார்ட் லைவ் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா கோல்டன் ஹார்ட் லைவ். அதையும் அதே கீழே எத்தனை வீடியோ போ அஞ்சு ஆறு வீடியோ ஏழு நிறைய ஏழு எட்டு வீடியோ போட்டிருக்கு. அது அந்த எல்லா வீடியோலும் லாக் போட்டிருக்கு, பூட்டு சிம்பிள் மாதிரி போட்டிருக்கு. அது ஆயிரத்தி இரநூறுபா நம்ம கட்டணும். நெக்ஸ்ட்டு வந்து விஐபி லைவ் தெரியுதுங்களா? விஐபி லைவ் அது எவ்வளோன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு கட்டினா அது ஒரு ஆப்ஷன். அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கவர்ச்சியாக காட்டுவாங்க, அது பாருங்கள். அதே போல் நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. அந்த அந்த வீடியோலாம் நம்ம ஓப்பன் ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகுது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், ஓப்பன் ஆகுது பாருங்கள். எந்த வீடியோவும் ஓப்பன் ஆகாது. ஓகேங்களா? எந்த வீடியோவும் ஓப்பன் ஆகாது. நெக்ஸ்ட் வந்து சில்வர் லைவ் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு பாருங்கள். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு. அது இன்னும் கொஞ்சம் வேறு இன்னும் அடுத்த லெவலாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பர்சனல் லைவ் அது பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா பர்சனல் லைவ். அதுக்கு அந்த ஆப்ஷன் கிளியர் பாருங்கள். ஜாயின் ஜாயின் பட்டன் அமுத்தினாலே நம்ம கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாம் கேட்கும். அது நம்ம சென்ட் பண்ணால் இப்போ இந்த வீ இது இந்த இந்த வீடியோலாம் ஓப்பன் ஆகும். அதே போல் அவங்க பர்சனல் லைவு லைவாக போடும்போது நேரடியாக பார்க்கலாம். பாருங்கள், இது வரையும் இருக்குது. இது வந்து நம்ம காசு க நம்ம காசு கட்டினா தான் இது நாங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம அவங்க சேனல் நம்ம பார்க்க போகிறது கிடையாது. காமெடியாக காமெடி வீடியோ சாங்கெல்லாம் அப்போல்லாம் ச திருச்சி சாதனான்னா டிக்டாக்ல நல்லா அருமையாக டான்ஸ் போடுவாங்க. நல்லா மூ முகத்தில் நல்லா எக்ஸ்ப்ரெஷன் நல்லா கொடுப்பாங்க. அதை நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அது மாதிரி டிக்டாக் பேண்ட் ஆனோடனே அந்த கொரோனா டைமில் டிக்டாக் பேண்ட் ஆயிடுச்சு. அப்புறமா வந்து யூடியூப்பு யூடியூப் இன்ஸ்டாகிராமெல்லாம் அப்போ தான் நல்லா வேறு லெவலுக்கு அப்படியே தூக்கி கொண்டு போகிறாங்க. இந்த கொரோனா டைமில் வேலை வெட்டி இல்லாதவங்க நிறைய வீடியோ அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த டைமில் trichi sathana, அந்த ரவுடி பேபி சூர்யா, இலக்கியா, இது நிறைய பேர் வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் நல்லா ப்ராப்ளம் ஆகிட்டாங்க. அது அந்த லெவலே இருந்திருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போது நான் காமிச்சேன்ல மெம்பர்ஷிப்பில் வேணும், இது ஒவ்வொரு லெவலுக்கும் ஒவ்வொரு மாதிரியும் துணி ட்ரெஸ்ஸும் மாறும். இப்போ நான் உங்களுக்கு தும்னா இல்லை மூணு ஃபோட்டோ வச்சு போட்டிருப்பேன். அதுக்கே அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு லெவலுக்கும் நம்ம எவ்வளோ காசு சென்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் சேஞ்சு மாறும். ஏன்னா இது நான் நான் பார்க்க நான் பார்க்கல. ஏன்னா எனக்கு எப்படி தெரியுமாண்ணா, பைல் பைல்வான் ரங்கநாதன் தெரியல, சினிமாவில் ஆக்ட் பண்ணிருப்பார், வேலை மெசேஜ்னு க முறுக்கு மெசேஜ்னு அவர் அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். நான் நம்பலை. என்னென்னு ஐநூறுரூவா போட் ஐநூறுரூவா போட்டால் டையன் காமிப்பாங்க, டையன் மூடிக்குவாங்க. ஆயிரரூவா போட்டால் டையன் காமிப்பாங்க, டையன் மூடிக்குவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காமெடியாக பேசியிருந்தார். ஆனால் அப்போ நான் வந்து ஏதோ சும்மா இவர் வாய்க்கு வந்தாலும் சொல்கிறாருன்னு நினச்சேன். உண்மையாக அப்படி தான் நினச்சேன் நான். trichi sathanaக்கெல்லாம் நான் கொஞ்சம் சப்போர்ட், அவங்க சேனலை நான் பார்த்துருந்தேன். அப்புறமா அப்புறமா தான் அவர் இன்னொரு சேனலில் ஒரு பேட்டி சொன்னார். அந்த யூடியூப் சேனலில் போயிட்டு ஓப்பன் பண்ணோம்னா அதில் மெம்பர்ஷிப் ஜாயின் பட்டன் இருக்கும். ஜாயின் பட்டனில் போனோம்னா ஒவ்வொரு மெம்பர்ஷிப் லைன் இருக்கும். அதில் ஒவ்வொரு ஆப்ஷனுக்கு போனால் ஒவ்வொரு இவ்வளோ காசு அனுப்பணும். அனுப்பினோடனே ஒவ்வொரு மெம்பர்ஷிப்புக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு சேஞ்சு மாறும். இது பிகினி போடுவாங்க, ஆஃபு துணி போடுவாங்க, நைட்டே கொஞ்சம் கவர்ச்சியாக போடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருந்தார் அவர். ஆனால் வந்து அப்புறமா என்னடா இது உண்மையாக இருக்குமோ சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா மெம்பர்ஷிப்பில் லைனை இப்போ உங்களுக்கு காமிச்சல அந்த மாதிரி காமிக்குது. ஏன்னா நம்ம காசு சென்ட் பண்ணால் தான் நம்ம உள்ளே வந்து போய் அவங்க எந்த மாதிரி வீடியோ போடுறாங்கன்னு பா பார்க்க முடியும். ஆனால் கூகுளில் போய் சர்ச் பண்ண சர்ச் பண்ணோம்னா அவங்க ஃபோட்டோ அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்ப ஆபாசமாக காட்டுது. இதெல்லாம் அவங்க வீட்டில் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சொந்தக்காரருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அப்படியே அவங்க அவங்களுக்கு நான் நம்ம பாஷையில் சொன்னோம்னா தண்ணி தெளித்து விட்டுக்கிற விட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி அசிங்க அசிங்கமாக போகிறாங்க. இது இதில் என்ன சீர்கேடுனா, இப்போது ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன் கையில் இப்போ காலேஜுக்கு போகிறான்னு வச்சுக்கலாம். காலேஜுக்கு போகிற பையன் ஒரு செல்ஃபோன் வச்சுன்னு இருக்கான். ஏன்னா வந்து இளமை வயசு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இளமை ஊஞ்சல் ஆடும், மனசு வந்து ஒரு இடத்துல நிற்காது. அந்த டைமில் இப்போது இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான், காலேஜுக்கு போகிறான், ஒரு வேளை ஸ்காலர்ஷிப் காசோ சரி, இல்லை காலேஜில் லீவு கிடைக்கும்போது கிடைக்கும்போது நிறைய பசங்க பார்க்குறேன் நான், வேலைக்கு போகிறாங்க, சிம் டைல்ஸ் வேலைக்கு போகிறாங்க, மேஸ்திரி வேலைக்கு போகிறாங்க, என்ன வேலை கிடைக்குதோ காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக போகிறாங்கன்னு நினச்சிங்களா. அதில் இந்த மாதிரி கொஞ்சம் சபலப்பட்ட ஆம்பளை பசங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வீடியோ உள்ள என்ன தான் இருக்கும் இப்போ போய் பார்ப்போமே சொல்லிட்டு இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் இதுதானே ஒரு வாட்டி தானே அனுப்ப போகிறோம், ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணலாம் சொல்லிட்டு கஷ்டப்பட்ட காசு கூகுள் பேயில் இது அக்கௌண்ட்டில் போட்டுன்னு கூகுள் பே அமுச்சு பார்க்குறாங்கன்னு நினச்சாங்களா. அதே அவன் வந்து நாலு பேர்கிட்ட சொல்லுவான், நாலு பேர் நாற்பது பேர்கிட்ட சொல்லுவான், நாற்பது பேர் நானூறு பேர்கிட்ட சொல்லுவான், நானூறு பேர் நாலாயிரம் பேர், நாலாயிரம் பேர் வந்து நாலு லட்சம் பேர்கிட்ட இந்த அளவுக்கு போயிடும். அப்போது இந்த சொசைட்டி வந்து எல்லாம் அதிலே போ போயிட்டு மூழ்கிடுவாங்க. இந்த போலீஸ்காரங்க இந்த அரசு என்ன பண்ணாங்க ஒன்றும் புரியல. இந்த மாதிரி வந்து நம்ம குடும்பம் சாதாரண குடும்ப பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறாங்கன்னா அவங்க கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி ஆபாசமாக பேசுகிறாங்க, ஆபாசமாக டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு trichi_sathanaவை கூப்பிட்டு வச்சு வார்னிங் பண்ணி அனுப்பிச்சாங்க. அப்போது நான் இனிமேல் ஆபாசமாக பேச மாட்டேன், ஆபாசமாக டான்ஸ் ஆட மாட்டேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம் தன் கைப்பட எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போனாங்க trichi_sathana. இப்போது இது வந்து அது வந்து அவங்க போட்டது வந்து ஓப்பன் ஓப்பன் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் போட்டதுக்காக அந்த மாதிரி செஞ்சாங்க. இது வந்து யார் அந்த trichi_sathanaவே அது சேனலில் போயிட்டு அதோட வீடியோவே அதை பார்க்கணுன்னாவே காசு பே பண்ணால் தான் அது உள்ள அந்த ஆப்ஷன் வந்து போகும். அதனால் யாரும் வந்து அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ரெண்டாயிரம், மூணாயிரம், ஏழாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் காசு கட்டிட்டு உள்ளே போய் சாதாரண ஒரு வீடியோக்காக அவ்வளோ காசு கட்டி போக மாட்டாங்க. ஆனால் அதே அதே சபலமாக இருக்கிற அந்த ஆம்பளை பசங்க, இந்த வயசில் இருக்கிற பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாட்டி தான் ஒரு வாட்டி தான் போய் பார்ப்போமே சொல்லிட்டு அப்படியே போயிட்டு அது ஒரு வாட்டி பா அதில் அதில் ஒரு ஆபத்து இருக்குது. என்ன ஆபத்துன்னா, ஒரு வாட்டி போய் இப்போது உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு ஆப்ஷன் காமிக்கல, முந்நூறுரூபா, ஆயிரத்தி இரநூறுபா நான் ஆப்ஷன் காமிக்கலாம். இப்போ முந்நூறுரூபா ஆப்ஷனில் போய் ஒரு பையன் வந்து ஜாயின் பண்ணுறான்னா அதில் அதில் சொல்லும், அது trichi_sathana என்ன சொல்லுன்னா, ஆயிரத்தி இரநூறுபா கட்டினா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும் வீடியோ அவன் சொல்லிட்டு சொல்லுவான். அவன் சரி நம்ம ஆயிரத்தி இரநூறுபா தானே கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இரநூறுபா சென்ட் பண்ணிட்டு அந்த வீடியோ பார்ப்பான். அங்கே போயிட்டுன்னா அங்கே இவ்வளோ தான் இவ்வளோ தான் இரு இருக்கு, கவர்ச்சியை காமிக்கிறேன்னா சரி இன்னொரு மூணாயிரரூபா நாலாயிரரூபா சென்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள், முந்நூறுபாலேருந்து அப்படியே ஆயிரத்தி இரநூறு, நாலாயிரம், அஞ்சாயிரம், பத்தாயிரம் சொல்லிட்டு ப பத்தொம்பதாயிரம் இது பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அவ்வளோ பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வரையும் அப்படியே ஒருத்தருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் போச்சுன்னா போகுதுன்னா அப்போ எத்தனை பேர்கிட்ட எவ்வளோ காசு அவங்க வந்து பிடுங்குவாங்க பாருங்கள். இந்த மாதிரி இப்போது trichi_sathana கிடையாது. நான் இப்போது அடுத்தடுத்து லைவ் வீடியோ போட போகிறேன். அந்த லைவ் வீடியோவில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம், யார் யார் இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க, என்ன விழாவீங்கன்னு சொல்லிட்டு நான் க்ளீனாக சர்ச் பண்ணி அதோட ஃபுல் டீட்டெயிலும் நான் உங்களுக்கு உங்களுக்கு லைவாக வீடியோவாக போட போகிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அந்த மாதிரி இருக்காங்கன்னா உங்கள் பசங்களுக்கு புத்திமதி சொல்லி புரிய வைங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி சும்மா நம்ம காசு தான் வே காசு தான் வேஸ்ட்டாக போகுது சொல்லிட்டு. அதே போல் இந்த அரசும் சரி, ஒரு நம்ம இந்திய கவர்மெண்ட்டும் கூட சரி, ஒரு ரூல்ஸை கொண்டு வரணும். இந்த ஆ இந்த மாதிரி ஆபாச வீடியோலாம் அதில் அப்லோட் பண்ணாமல் இந்த பர்சனல் மெம்பர்ஷிப்ஸ் எல்லாம் எதுவுமே போகாமல் அந்த மாதிரி ஆப்ஷனே ஆப்ஷனே இருக்கக்கூடாது. நார்மலாக வீடியோ போடுறோமா, பார்க்குறோமா, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு, இல்லை எதனா ஏதாவது ஒரு கண்டென்ட் பேசுகிறோமா, ஏதாவது ஒரு திட்டுறோமா, ஏதோ ஒரு கோவத்தில் இதுன்றோமா, அந்த மாதிரி பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இப்போது இந்தியன் கவர்மெண்ட் அலோவ் பண்ணி தானே இப்போ இந்த இந்த மாதிரி ஆப்ஷன் கூட யூடியூப்காரன் கொண்டு வந்திருப்பான். ஆனால் யூடியூப்காரன் இப்போது வர வர சொல்கிறேன், இப்போ இன்ஸ்டாகிராம் தான் ரொம்ப அசிங்க அசிங்கமாக அசிங்க அசிங்கமாக வீடியோ போ வருதுன்னா, இந்த யூடியூப்காரனும் இந்த மாதிரி காசு போட்டால் இந்த மாதிரி வீடியோ பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்துட்டான். அதனால் நீங்கள் நீங்களும் விழிப்புணர்வாக இருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள், இது மாதிரி இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம் யா யார் யார் ஐடி நீங்கள் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த எல்லா ஐடியும் அன்ஃபாலோ பண்ணிங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போனா தான், ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம மட்டும் வீடியோ பார்க்க மாட்டோம். நம்ம வீட்டில் லேடிஸு, ப சின்ன பசங்க, லே பொம்பளை பசங்க எல்லாம் வீடியோ பார்ப்பாங்க. அதில் எதனா ஒரு வீடியோ அவங்க தெ தென்பட்டதுன்னா, இப்போது ஒரு வீட்டில் ஒரு ஒரு குடும்பஸ்தன் அந்த வீட்டுக்கு அந் குடும்ப தலைவர் அந்த மாதிரி வீடியோ பார்க்குறான்னு வச்சுக்கலாம். அது சரி, இல்லை ஃபோனில் இப்போது என்னோடய ஃபோனில் வந்து என் ஒய்ஃபுக்கு தெரியும் லாக்கு, என் என்னோடய பொண்ணுக்கு தெரியும், என்னோடய ப பையன் சின்ன பையன் அவனுக்கு தெரியாது. ஓரளவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருக்கும் என்னோடய ஃபோன் லாக் தெரியும். நாலு நம்பர் போட்டிருக்கேன், அது எல்லாருக்கும் பசங்க கூட நான் வேலை செய்கிறப்போ லாக் என்ன கேட்டால் நான் சொல் சொல்லுவேன், எடுப்பு பார்ப்பாங்க. ஏன்னா என் ஃபோனில் வந்து அந்த மாதிரி எதுவும் கண்டக்ட் வராது, நானும் தைரியமாக சொல்லுவேன். அதே போல் ஒரு குடும்ப தலைவர் அந்த மாதிரி வீடியோ பார்க்குறாங்கன்னா, இப்போ ஏதாவது ஃபோன் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது சும்மா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கறதுக்கோ யூடியூப்பில் ரீல்ஸ் பார்க்கறதுக்கோ அது எடுத்து யூஸ் பண்ணும்போது, இப்போது அந்த குடும்ப தலைவர் வந்து அந்த ஒரு அந்த இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணியிருந்தாலோ இந்த யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துருந்தாலோ, இப்போது ஒரு சின்ன பொண்ணு எடுத்து பார்க்கணுச்சு, இப்போ அந்த பொண்ணுக்கோ இல்லை அந்த குடும்பத் தலைவர் பையனோ யாருன்னா எடுத்து பார்த்தாங்கன்னா அந்த வீடியோ வரும். ஏன்னா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்களா, மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துருப்பாங்களா, அந்த வீடியோ வரும். அப்போ பார்க்கும்போது அவங்க வீட்டில் கூட நம்ம அப்பா வந்து இவ்வளோ கேவலமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா மேலே தப்பான எண்ணம் தோணும். அதே போல் தப்பான எண்ணம்னா நம்ம அப்பா இப்படியாப்பட்டவரான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி அப்பாவே கொஞ்சம் கேவலமாக பார்ப்பாங்க. அதே போல் அதை பார்த்துட்டு சரி அம்மா கிட்ட சொல்லி இது மாதிரி செய்ய வேணாம்னு சொல்கிற பசங்க இருக்காங்க. ஆனால் ஆம்பளை பசங்க சொல்ல மாட்டாங்க, நம்மளும் பார்க்கலாம், அப்பா சொல்லி நம்ம தெரியாமல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் கூட எடுத்து பா பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ நைட்டில் அப்பா தூங்கிட்டே இப்போ பன்னெண்டு மணிக்கு தூக்கம் தூங்கினே இருப்பார் அப்பா. இப்போ அப்பா செல்லு எடுத்து பையன் பார்த்துருந்தான் நடு ராத்திரியில். அப்போ அந்த பையனோட வாழ்க்கை என்ன ஆகுது? இதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இப்போ இன்றைக்கி வந்து திருச்சி சாதனாவோட அம்பலமெல்லாம் இப்போது என்னென்ன கெட்ட விஷயம்லாம் சொல்லியிருக்கேன்ல, அடுத்தடுத்து யார் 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 இது மாதிரி யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லாம் ரொம்ப அசிங்கமாக இந்த மாதிரி ஆபாசமாக வீடியோ போடுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும், இவங்களாம் இது மாதிரி பண்ணுறாங்க, இவங்களும் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு. இப்போ யூடியூப்பில் வந்து பிலோட் பவியன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி இருக்காங்க. பவியன்ட்டு ஒரு அம் ஒருத்தவங்க, அவங்க வீட்டுக்கு ரெண்டு பேரும் அவங்க வந்து ஃப்ராங்க் பண்ணுவாங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக அந்த பவியன்ற பொண்ணு தான் இருக்கும். ரீசெண்டாக கூட அவங்க இப்போ ஆம்பளை பையன் பிறந்துச்சு. எட்டி உதைக்கிறது, தண்ணி எடுத்து ஊற்றுறது, அப்புறமா இந்த பச்சைக்கறி தெரியாமல் ப்ராங்க் பண்ணி சாப்பிட வைக்கிறது, அடிக்கிறது, கொஞ்சம் நல்லா காமெடியாக தான் பண்ணின்னு இருந்தாங்க. இப்போ அவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் கண்ணை உறுத்துற மாதிரி ஆபாசமாகவும் போஸ்ட்டு போ இது ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போது யூடியூப்பில் யூடியூப்பில் கூட இப்போது அந்த மாதிரி நான் சொன்னல மெம்பர்ஷிப் வீடியோ கூட இப்போ இப்போ போடுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளமும் நம்ம நம்ம நம்மளுக்கு நம்ம இத்தனை நாள் வந்து நல்லா பார்த்து ரசித்த, காமெடியாக பார்த்து ரசித்த எல்லா இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளமும் சரி, யூடியூப் ப்ராப்ளமும் சரி, இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது யார் யார் யா எந்த மாதிரி போடுற போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தரோட முகத்திரையும் நான் கிழிக்க போகிறேன். நீங்கள் பார்த்து உஷாராக இருந்துக்குங்க. அதே போல் உங் உங்கள் மொபைலில் அவங்களோட ஃபாலோ பண்ணியிருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலோ அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அன்ஃபாலோ பண்ணிவிட்டு இருங்க. இல்லைன்னா அது நம்ம நம்ம அது மாதிரி அந்த மாதிரி வீடியோ நம்ம பார்க்கலனா கூட நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் அந்த மாதிரி வீடியோ வரும். நம்ம வீட்டில் ப பொம்பளைங்க பசங்க எல்லாம் பார்ப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தும், அவங்களும் பசங்களும் கெட்டு போவாங்க. அதனால் சொல்கிறேன், பார்த்து நீங்கள் நடந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.